பேரன்பு மிக்க பக்த கோடிகள் அனைவருக்கும் முருகனடியார்கள் சீனிவாசன் விஸ்வநாதனின் பணிவன்புடன் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு நமது சேனலில் புதிய தொகுப்பாக ஸ்ரீரங்க மகாத்மியம் திரு கிருஷ்ணபிரேமி அண்ணா அவர்களின் தெய்வீக அருளுரை உங்களுக்கு வழங்குவதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம் முருகனடியார்கள் சீனிவாசன் விஸ்வநாதன். ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே. கோவிந்த நாம சங்கீர்த்தனம். கோவிந்தா கோவிந்தா.
கும்பகோணம் சார்ங்கபாணி ஆறாம் முதனே எழுந்திருன்னுட்டார் திருமழிசை ஆழ்வார். எழுந்துன்னே உட்கார்ந்துட்டார். ஏன் அப்படி செஞ்சார்னால் என்ன பாவம் இருக்கோ, ஏ யதா மாம் பிரபத்தியந்தே தாம் ததைவ பஜாமி. நீ எப்படி நினைக்கிறியோ அப்படி நான் இருப்பேன், நீ எது மாதிரி என்ன நினைக்கிறியோ அப்படி இருப்பேன். இது சிலாமூர்த்தி தானே அப்படின்னு நினைச்சுட்டியானா சிலாமூர்த்தியா இருப்பேன். இது சச்சிதானந்த கனமூர்த்தியாச்சே, சின்மய மூர்த்தியாச்சே, அப்ராகிருத திவ்யமங்கள விக்கிரகனாச்சே அப்படின்னு நினைச்சியானா அப்படியே இருப்பேங்கிறார். ஏன் அதுக்கு முன்னாடி சொன்னேனே, யாதிருஷி யாதிருஷி ஸ்ரத்தா சித்திர் பவதி தாதிருஷி, உன்னுடைய ஸ்ரத்தையை பொறுத்திருக்கு என்று. பக்தர்களுடைய அனுகிரகார்த்தம் பிரதிமையிலே எப்பொழுது நான் இருக்கிறேங்கிறார். ஒரு கால் பிரதிமை திருட்டு போயிடுத்து, பிரதிமை அஜாகிரதையால பின்னமாயிடுச்சுன்னா கூட பரவாயில்லையா, அப்ப கூட அர்ச்சாவதார எம்பெருமானுக்கு ஹானி இல்லை. ஏன்னா ஒரு குழந்தைக்கு பாடம் சொல்றாள் ஒரு தாயார், அப்ப ஸ்லேட்டுல ஆ அப்படின்னு எழுதுறா. அந்த குழந்தை ஆணு தெரிஞ்சு விடுறது, தெரிஞ்ச பிறகு ஆவா அழிச்சு விடுறா. ஆவா அழிச்சு விட்டதுனால அந்த எழுதினது அழிஞ்சதே தவிர ஆ அப்படிங்கிறது அழியல இல்லையா. அதே ஸ்லேட்ல மறுபடியும் ஆணு எழுதியாச்சுன்னா அதே ஆதுல வந்துடுறது. ஆங்கிற அக்ஷரத்துக்கு நாசம் கிடையாது. ஆனால் இங்க எழுதின லிபி அந்த அக்ஷரத்தை பிரதிபாதிக்கிறது. இந்த லிபியை குழந்தை மனசுல பதிவு வைக்கிறதுக்கு காட்டுறா. லிபி போயிடுச்சுனால் அதே அக்ஷரம் வேற ஒரு லிபியை எழுதும் போதும் அதே அக்ஷரம் அதுல வந்துடுறது போல ஆலயங்கள்ல ஒரு நாள் விக்கிரகங்கள் நஷ்டமாயிட்டாலும் வேற ஒரு விக்கிரகங்களை பிரதிஷ்டை பண்ணினா அந்த அர்ச்சாவதார எம்பெருமான் பூர்ண சாநித்தியத்தோட அதுல வந்துடுறேன் அப்படிங்கிறதுனால ஆஸ்திகர்கள் அதெல்லாம் கண்டு அலட்சியமோ பயமோ அடையக்கூடாது. அர்ச்சாவதார எம்பெருமானுக்கும் ராமாவதார கிருஷ்ணாவதாரங்கள்லயே கஷ்டங்கள் வரலையோ, திருட்டு போயிடலையோ. கிருஷ்ணாவதாரத்தை திருடின்னு போயிட்டான், திருணாவர்த்தன் கொண்டு போயிட்டான். சாட்சாத் ஜானகி சீதாதேவியை ராவணன் கொண்டு போயிட்டான். அது போல நம்ம கோவில்ல இருந்து பெருமாள் பிராட்டிகளையும் திருடின்னு போயிடுறா. சில சமயம் கஷ்டங்கள் வருது. சம்சாரம்னு வந்தாயிடுச்சுன்னா பெருமாளுக்கு கூட கஷ்டங்கள் இருக்கு, கஷ்டங்கள் வருது. கஷ்டங்கள் வந்தாலும் பெருமாள் பெருமாளா இருக்கிறார். ஏனால் ஒரு சமயத்துல நூறு வருஷ காலம் ரங்கநாதன் ஸ்ரீரங்கத்தையே விட்டுட்டு ஓடி போயிட்டார். ரங்கநாதன் இஷ்டம் இல்லாமல் நடந்திருக்கும் போது அது அவருடைய லீலை. அயோத்தி விட்டுட்டு ராமாவதாரத்துல போனால் அப்படின்னா கூனி காரணம், அவகாரணம், இவகாரணங்கள்லாம் அப்புறம் இருக்கட்டும். பரத்வாஜ சொன்னா எல்லாம் உங்க அண்ணா தாண்டா காரணம்னு.
இவ காரணம் இல்ல, இவரே தான் காரணம். ஏன்னா ராவண வதம் காரியத்தை செய்யறதுக்காக வேண்டி கூனிய கலப்பு வெட்டி கைகையம்மா மனசை மாத்தி தசரதர் வரம் கொடுக்கிறாப்புல பண்ணி இருக்கிற வாழ்க்கெல்லாம் பொல்லாப்பு கட்டிவிட்டு இவர் பாட்டி புறப்பட்டுட்டார். அதுபோல அவன் ஹைதர் அலியா இருக்கட்டும், மல்லிகாபூரா இருக்கட்டும், எவனா இருக்கட்டும், நமக்கு அவன் பேர்லாம் கூட தெரியாது. ரங்கநாதர் ஸ்ரீரங்கத்தை விட்டுட்டு போயிட்டாராம் முஸ்லீம் கலக காலத்துல. நூறு வருஷ காலம் வெளியில இருந்துட்டு வந்துட்டார் அப்படின்னா இந்த கஷ்டம் ஏன் வருமானேன்னா அவரே தன்னை கஷ்டப்படுத்திக்கிறார். அதுக்கு அந்தரங்கம் வேற ஏதாவது காரணம் இருக்கு, நமக்கு அது புரியுமா என்ன? உங்க புறப்பாடு உங்க சப்தாரணத்துக்குள்ளதான் புறப்பாடு, உங்க ஜீவபுரத்துக்குள்ளதான் புறப்பாடுன்னு உங்க நமக்கு இஷ்டப்படுறோம். அவர் என்ன பண்ணாங்க, ஆற்காடு வரையிலும் புறப்பாடு பண்ணா என்ன, மேல்கோட்டை எல்லாம் போய் திருப்பதி எல்லாம் போயிட்டு போயிட்டு வரலாமே நினைச்சிருந்தார், புறப்பட்டார். ஆங்காங்க ஆங்காங்க ரங்கநாதர் கோயில் கட்டியிருக்கார். ஏன்னா இவர் போய் ஒரு மாசம் தங்கினா கூட கோயில் கட்டி விடுறார். அங்கங்க ரங்கநாதர் கோவில் கட்டி விட்டா திரும்பி வந்திருக்கிறார். எவ்வளவு ரங்கநாதர் கோயிலுக்கு திருப்பதி வரையணும், அது வந்து சவுத் ஆற்காடு நார்த் ஆற்காடு டிஸ்ட்ரிக்ட்ல பார்த்தா ஏகப்பட்ட ரங்கநாதர் கோவில். கேட்டானா கொஞ்ச நாள் ரங்கநாதர் இந்த ஊர்ல வந்து இருந்தாருங்கிறார். அப்ப நிறைய ரங்கநாதர் உண்டாக்கி விட்டு திரும்பி வந்துட்டார் இல்லையா? இப்போ அந்த கிளம்பி போன காலத்துல இது வந்து ஆர்ஷ பிரதிஷ்டையா இருக்கிறதுனாலையும் ஆழ்வார்களுடைய மங்களாசாசனமா இருக்கிறதுனாலையும் பெருமாள் இங்க வந்துடுவார் அப்படிங்கிற நம்பிக்கை தவிர அந்த காலத்துல இருந்த ஜனங்களுக்கு எப்படி இருந்திருக்கும்? இன்னைக்கு கதை சொல்றோம், அன்னைக்கு எப்படி இருந்திருக்கும்? ஸ்ரீரங்க ஸ்ரீ நஷ்டமாயிடுச்சுன்னா எப்படி இருந்திருக்கும்? தவித்து சில பேர் உயிரே விட்டிருக்கா அந்த சந்தர்ப்பத்தை. பிள்ளை லோகாச்சாரியர் போன்ற மகான்கள்லாம் உயிரையே விட்டிருக்கா, தாங்க முடியாம, இந்த கஷ்டம் தாங்க முடியாம உயிரே போயிடுத்த வாழ்க்கை. அப்படி புறப்பட்டு போயிருந்திருக்கிறார் பெருமாள். போனார், கலக காலம் வந்தது, பலவிதமான கலகங்கள் வந்தது, பலவிதமான நஷ்ட கஷ்டங்கள் வந்தது அப்படின்னு கதையே தவிர இன்னைக்கு பார்க்கிறோம் வையாளி சேவை பண்ணிட்டு போறார் உள்ள. அதுதாங்க ஆச்சரியம். ஏன்னா அப்பதான் பகவானு தெரியாது. பல்லாயிரம் வருஷம் ஆனாலும் ஆட்சிகள் மாறும், திறமைகள் மாறும், சட்ட திட்டங்கள் மாறும், ஆலய வழிபாடு முறைகள் கூட சில பேர் கையில போயிடும், சில சமயங்கள் எல்லாம் மாறும். ஆனா அவர் மட்டும் மாற மாட்டார். அங்க போனாலும் இங்க போனாலும் மறுபடியும் வந்து அவர் ஆட்சியை அவர் பண்ணிட்டு இருப்பார். தனி செங்கோல் ஒண்ணு தனியா வச்சிருக்கார். நான் நினைச்சிருக்கோம் இந்த தலைவர் இந்த தலைவர் இந்த கட்சி வருது அந்த கட்சி வருது, இவ வந்தா என்ன பண்ணுவாளோ அவ வந்தா என்ன பண்ணுவாளோ, எல்லாம் இந்த செங்கோல் வியாபாரம் தான். யாரை ஏற்றுறதோ யாரை இறக்குறதோ இந்த செங்கோல் வியாபாரம் தான். இந்த தனி செங்கோலை கொண்டு அப்பேற்பட்ட காரியங்களை அவர் செஞ்சுருக்கிறதுனால தனியே ஒரு அரசனாக அவர் இருந்திருக்கிறார் இல்லையா? அதனால பகவான் வந்து அர்ச்சா விக்கிரகங்கள் எந்த மூர்த்தியால பண்ணிருக்கோ எந்த திரவியத்தால பண்ணிருக்கோ, அந்த திரவியம் முக்கியம் இல்லையா, உள்ள இருக்கிற சாநித்தியம் தான் முக்கியம். உள்ள இருக்கிற சாநித்தியம் தான் முக்கியம். நாம் கடை வீதிகள்ல போறோம், பொம்மை வாங்குறோம், மண்ணாலதான் பண்ணிருக்க அந்த பொம்மை. கடை வாங்க போனோம்னா மண்ணால மாம்பழ பொம்மை பண்ணிருக்கு, மண்ணால கிளி பொம்மை பண்ணிருக்கு. மண்ணு தானே, உண்மையா மண்ணு தானே. பொம்மை வாங்க போற குழந்தையும் அந்த பொம்மை வாங்கி கொடுக்கிற தாயாரோ அந்த செட்டியார் இடத்துல போய் இந்த மண்ணு என்ன விலை அப்படின்னு கேட்கறது இல்ல, இந்த கிளி என்ன விலை அப்படின்னு கேட்க, இந்த மாம்பழம் என்ன விலைன்னு கேட்கிறா, இந்த வாழைப்பழம் என்ன விலைன்னு கேட்கிறா. ஆனா மண் பொம்மை வாழைப்பழம் அது.
வஸ்துதா திரவியம் மண்ணுதான். அந்த மண்ணு கண்ணுக்கு தெரியல, அதுல உள்ள ரூபந்தான் கண்ணுக்கு தெரியறது. இந்த ரூபத்தை எடுத்துக்கிறாளே தவிர மண்ணை எடுத்துக்கிறது இல்லை. மண்ணு என்ன விலைன்னு கேட்கறது இல்லை, இந்த வாழைப்பழம் என்ன விலை, இந்த குதிரை என்ன விலை அப்படின்னு ரூபத்தை தானே கிரகிச்சுக்கிறோம். அது போல சங்க சக்கரத்தோட பகவான் நின்னோமானால் அது எந்த திரவியத்தாலே அந்த திருவுருவம் பண்ணப்பட்டிருக்கோ அந்த திரவியத்தை நீ ஏன் பார்க்கிற? அந்த ரூபத்தை பார்க்க வேண்டியதானே. ஒரு மனுஷனுடைய திரவியம் என்ன? மாம்சம், அஸ்தி. அதனாலே ஒருத்தர் வந்தாரானா ஏ மாம்சமே வா அப்படின்னு நான் கூப்பிடுறேன். திரவியம் அதுதானே, அந்த திரவியத்தால் தானே சரீரம். திரவியத்தை தானே பார்க்கணும். திரவியத்தை பார்க்கறது இல்ல, சார் அப்படிங்கிறோம். சாருன்னு கூப்பிடாம மாம்சமேன்னு கூப்பிட்டுட்டா அவனுக்கு எவ்வளவு கோபம் தெரியுமா? மாம்சமேன்னு கூப்பிடுறது. உலகத்துல சர்வ விவகாரமும் ரூபத்தை பார்த்தே தவிர திரவியத்தை பார்த்து இல்லை. அப்ப கோவில்ல போனாலும் ஒரு பக்தன் போனான் அப்படின்னு சொன்னா அந்த பக்தன் அங்க இருக்கக்கூடிய ரூபத்தை பார்க்கிறவன் பார்க்கிறானே தவிர கல்லை பார்க்கறது இல்லை. கல்லே என்னை காப்பாத்தனா காப்பாத்தவே காப்பாத்தாது. நாராயணா என்னை காப்பாத்தினா காப்பாத்தவே காப்பாத்தும். ஏன்னா ஏ யதா மாம் பிரபத்தியம் தே தாம் ததைவ பஜாமி. நீ கல்லுன்னு நினைச்ச அதனால உனக்கு நான் கல்லா இருந்தேன், என்ன தெய்வம் நினைச்சே உனக்கு உனக்கு நான் தெய்வமா இருக்கேன். நீ எந்த மனசோட என்ன பார்க்கிறையோ அந்த மனசோட இருக்கிறேன். பகவான் தன்னை ஆராதிக்க வேண்டிய முறைகளை சொல்லி பக்தானுகிரகார்த்தம் தான் இவ்வளவும் எனக்கும் அப்படிங்கிறத சொல்றா. அதனால என்னிடத்துல நீ ஒரு மரியாதையோட பயத்தோட என்னை தொட வேண்டாமோ? ஒரு மகாராஜன்கிட்ட எப்படி பழகுவேன்? ஒரு ராஜாதிராஜன் உட்காந்துருக்கான்னா அவங்ககிட்ட எப்படி, ஒரு கலெக்டரை பார்க்க போனா எப்படி பழகுவேன்? சில நேரம் நின்னாதான் என்ன? ஒரு மந்திரியை பார்க்க போறதுக்கு எவ்வளவு தூரம் ஓடுற, எவ்வளவு தூரம் நிக்கிற. பிரபுவுக்கெல்லாம் பிரபு, தெய்வத்துக்கெல்லாம் தெய்வம், லோக நிர்வாகன், அவனை பார்க்கறதுக்கு சித்த நேரம் நின்னாதான் என்ன? அந்த மரியாதை அந்த பயத்தோட பார்த்தாதான் என்ன? ஏன்னா ரங்கேசயம் ராஜவதர்கணீயம் அப்படின்னு பெரியவர்கள் நமக்கு சொல்லியிருக்கா. ராஜாதிராஜன்கிட்ட எப்படி பழகணுமோ, ராஜாதிராஜனை எப்படி கொண்டாடணுமோ அதுபோல ரங்கநாதனை கொண்டாடணுங்கிறதுனால மகாராஜம் யதா திருஷ்டுவா ஹிருதயே ஜாயதே பயம் ஏவம் மாம் வீக்ஷ்ய சர்வே சம்பயேன ஆராதயே சதாகா. பயம்ங்கிறது அச்சத்துக்காக சொல்லலை, அலட்சியம் கூடாதுங்க. எல்லாம் சாமி தானே, சாமிக்கு இது போறாதா, இதெல்லாம் வந்து கல்லு தானே அப்படிங்கிற எண்ணத்தோட நீ தொட்டேன்னு சொன்னா என்ன, நீ ஒரு மண்டப்படி பண்ண, என்ன ஒரு பூஜை பண்ணேன்னு சொன்னா உன்னை யாரு பண்ண சொல்றா? எனக்கு என்ன பசியா தாகமா, உன்னை நேவேத்தியம் பண்றியான்னு காத்துன்னு இருக்கேனா? நவே க்ஷுத்வா பிபாசாவா, நான் பசி தாகம் தாங்காம உங்க ஊர் கோவில வந்து உட்காந்துருக்கல. நாகமும் பத்தோஸ்மி கசிஜிது, யாருக்கு நான் கட்டுப்பட்டவனும் இல்லை. யாருக்கு கட்டுப்பட்டு சாபமா எனக்கு இப்படி விக்கிரகமா இருக்கணும்னு யாருக்கு கட்டுப்பட்டு இருக்கணும்? ஏன்னா அனுகிரகாய பக்தானாம் பூஜாம் கிருண்ணாமி சாதரம்.
அனுகிரகம் பண்ண வேண்டி பக்தன் ஒரு துளசீதளத்தை எனக்கு கொடுத்தா கூட வாங்கிக்கிறேன் அப்படின்னா அப்ப சமர்ப்பிக்கிறமா அதை நினைச்சு பார்க்க வேண்டாம். இவ்வளவு அனுகிரகத்தோடு நம்ம இடத்துல பெற்றுக்கிறாரே அப்படின்னு நினைச்சுட்டா கண்ணீர் விட்டுண்டே ஒரு துளசி வைக்கணும் அப்படின்னா தோணும். அத்தகைய ஒரு பிரேமையோடு தன்னை பூஜை பண்ணணும். பிரேம பக்தியோடு பூஜை பண்ணிட்டானா சாஸ்திர மரியாதை தேவையில்லை அப்படிங்கிறா. வாஸ்தவம் தான். பிரேம இருந்துட்டுதானா சாஸ்திர மரியாதை தேவையில்லைனா தாதிருஷி பிரேம யாருக்கு இருக்கு? அப்பேற்பட்ட பிரேம கோபிகைகளை போல, அப்பேற்பட்ட பிரேம விதுரனை போல, அப்பேற்பட்ட பிரேம சபரிய போல யாருக்கு இருக்கு? பிரேம இருந்துட்டா தேவையில்லை. இந்த பிரேம யாருக்கு இருக்கு? ஆண்டாள் மாலைய போட்டுண்டு கொடுத்தார். சாஸ்திர விரோதம்னா பிரேம பெருமாள் கொண்டாந்த மாலையும் கேட்டு வாங்கினுட்டா. அது மாதிரி நமக்கு சாத்தின புஷ்பம் வந்தாலும் பரவாயில்லன்னு வாங்கினு வந்து கடையிலேன்னு கொண்டு வந்து கோவில கொடுத்துடலாமா? சாஸ்திர மரியாதைக்கு கட்டுப்பட வேண்டாமா? புஷ்பம் எப்படி பறிக்கணுமோ, எப்படி மாலை கட்டணுமோ அப்படி கட்டி பெருமாளுக்கு சாத்திரதானே ஸ்ரத்த. சத்தைக்கு அப்புறம் தானே பக்தி. சத்தையே இல்லைன்னா பக்தி எங்கேன்னு வரப்போறது? சத்தைக்கு அப்புறம் தானே பக்தி. ஆகினாலே அத்தகைய ஒரு பக்தி ஸ்ரத்தையோட பூஜிக்கணும் அப்படிங்கிறார். ஒரு நாள் அபராதம் இருந்தாலும் நான் பொறுத்துக்கிறேன், ஆனா உனக்கு சத்தா பக்தி வேணாம். வெறும் ஜீவனம் மாதிரி பண்ணக்கூடாது, டிராமா மாதிரி பண்ணக்கூடாது. ஒரு சினிமாவில பூஜை பண்றாப்புல ஒரு சினிமா சினிமாவில ஏதோ பூஜை பண்றா அப்படிங்கிட்ட அது பூஜை ஆயிடுமா என்ன? நடிப்பு தானே அது. அது போல நடிப்பு மாதிரி நீ திருவாராதன முறையில் செய்யலாமா? நடிப்பு மாதிரி கோவிலுக்கு போகலாமா? ஆலயேஷு நான் அபராதம் எவ்வளவு பண்ணாலும் பொறுத்துக்கிறேன், ஆனா ஸ்ரத்த வேணும். ஸ்ரத்தையோடு இருந்து ஒரு கால் தெரியாதனால அபராதம் பண்ணேன்னா எதவனால நான் பொறுத்துக்கிறேன். என்ன நீ அலட்சியம் பண்ணின உன்னை நான் அலட்சியம் பண்ணிடுவேன். தெரியாதனால அபராதம் பண்ணதுனால தப்பு இல்லை. என்னை எந்த மாத்திரையாவது அலட்சியம் பண்ணின, என்ன நீ வஞ்சனை பண்ண, உன்னை நான் வஞ்சம் விடுவேங்கிறா. இல்ல ரங்கநாதனுடைய வார்த்தை. அவர் சொல்றா, வஞ்சகானாம் அர்ச்சகானாம் அகமஸ்மிகி வஞ்சகா ஆர்ஜவேன யுக்தானாம் அகமஸ்மி ஆர்ஜவேன சே. ஆர்ஜவத்தோட யார் சேவை பண்றாளோ அவர்களுக்கும் நானும் ஆர்ஜவத்தோட, நான் உள்ளொன்று வைத்து வாய் ஒன்று பேசாம ஹிருதயத்தோட எவன் என்னிடத்துல பூஜிக்கிறானோ அவனுக்கு நான் சுலபமாக இருக்கிறேன். ஏன்னா ஒருவன் ஒரு நாய் கூட சாப்பிடாதேங்கிறார். ஒரு நாய் கூட சாப்பிடாதே. ஆர்ஜவேன சம்யுக்தம் அனார்ஜவேன யத்தத்தம் அனாதரண பூர்வகம் நாஸ்நாதி சுவாபி லோகேஸ்மின் கிமு தேவோ மகேஸ்வரகாக. ஒரு நாயை சீ அப்படின்னு சொல்லிட்டு கல்லெடுத்து அடிச்சு விட்டு இப்படி சாதம் போட்டா வராது. நாயை கூட அப்படின்னு பிரியமா கூப்பிட்டாதானே வாழ ஆட்டின்னு. தேவாதி தேவன் சொல்றான், என்ன பிரியமா கூப்பிட வேண்டாம், நான் இது தொலைச்சு கட்டுறேன் தொலைச்சு கட்டுறேன் தொலைச்சு கட்டுறேன் என் தலையில எழுதியிருக்கு அப்படின்னு நினைச்சேன்னு பண்ணியானா உன்னை யாரும் பண்ண சொல்றா? நீ ஏன் விடவும் மாட்டேங்கிற போகவும் மாட்டேங்கிற, ஏன் விட்டுட்டு போயிடு. உன்னை யாரும் பண்ண சொல்றா? ஒரு நாய் கூட சாப்பிடாதுப்பா, எனக்கு ஒரு மதிப்பு இல்லையான்னு. இந்த நாயையும் பிரியத்தோட கூப்பிட்டு இவளை போட்டாதான் வாழ வாழை ஆட்டின்னு சாப்பிடும். இது என் தலையில எழுதியிருக்குன்னு போட்டேயானா அப்போ நீ போட்டதை நான் எப்படி எடுத்துப்பேன்? மகர்ஷீணாம் மந்திரவிதாம் மத்பக்தானாம் தபஸ்வினாம் மங்களாசாசன பலாது சாநித்தியம் ஹி கரோம்யகம். கோவில்கள்ல சாநித்தியத்துக்கு என்ன காரணம்னால் ஆதியில பிரதிஷ்டை பண்ண மகர்ஷிகளுடைய தபோபலம், ஆழ்வார்களுடைய மங்களாசாசனம், பெரியோர்களுடைய மங்களாசாசனம், அந்த பலத்தினால கோவில்ல கலி முடிய பகவான் இருப்பனே தவிர, ஆனால் இப்ப மந்திர பலமும் போயிடுத்து, ஆச்சாரமும் போயிடுத்து, தந்திர பலமும் போயிடுத்து. அர்ச்சகாலுக்கு மந்திர பலம் வேணும், தரிசனம் பண்றவாளுக்கு பக்தி பலம் வேணும். தரிசனம் பண்றவாள் பூர்ணமா நம்பி பக்தியோட பகவான்னு நினைக்கணும். ஏதோ ஜூவில பார்க்க போறது மாதிரி போகக்கூடாது, மிருகக்காட்சி சாலையை பார்க்க போறது மாதிரியோ அல்லது பசார்ல கடைக்கு போறது மாதிரியோ போகக்கூடாது, கோவிலுக்கு சினிமாவுக்கு போறது போல போகக்கூடாது. பார்க்கிறவாளுக்கு விசுவாசம், அர்ச்சகாலுக்கு ஸ்ரத்த, அர்ச்சகாலுக்கு அந்த மூர்த்தியினுடைய மந்திர பலம் வேணும். அந்த மந்திர பலமும் அர்ச்சகால் கையிலேருந்து போய் தரிசனார்த்திகளுக்கும் பக்தி பலமும் போயிடுதானால் சாநித்தியம் எப்படி இருக்கும் கோவில்ல? மனுஷ பிரதிஷ்டையா இருந்துட்டதானால், மனுஷ பிரதிஷ்டையானா இருந்தா இருக்காது. தெய்வ பிரதிஷ்டையாவோ அல்லது ஆழ்வார்கள் மங்களாசாசனமோ இருந்துட்டா இப்போ ஜனங்களுடைய பக்தியையும் எதிர்பார்க்கல, அர்ச்சகாளுடைய மந்திர பலத்தையும் எதிர்பார்க்கல. பிறகு எதுனால் பிரதிஷ்டை பண்ணினவான் பெரிய மகரிஷி. என்றைக்கோ விபீஷணன் கொண்டு இங்க வச்சுட்டான் தர்மவர்மாங்கிற ராஜாவுக்காக. அதுபோல அங்கங்க அங்கங்க ரிஷிகள் பிரதிஷ்டை, பிருகு மகரிஷி மார்க்கண்டேய பிரதிஷ்டை, பிருகு பிரதிஷ்டை அப்படின்னு ரிஷிகள் அங்கங்க பிரதிஷ்டை பண்ணிவிட்டா அவளுடைய மந்திர பலம் சாஸ்வதமா இருக்கு. ஆழ்வார்கள்லாம் மங்களாசாசனம் பண்ணிவிட்டா அவளுடைய பக்தி பலம் சாஸ்வதமா இருக்கு. அதனால இப்ப மந்திர பலம் இல்லாத போனாலும், ஜனங்களுக்கு இப்ப பக்தி பலம் இல்லாத போனாலும், அந்த முன்னோர்களுடைய மந்திர பலம் பக்தி பலத்தினால பகவான் இன்றைக்கும் நமக்கு அனுகிரகம் பண்ணிட்டு இருக்கிறான். இன்றைய சாநித்தியம் இருக்கிறதுக்கு காரணங்கிறார். தன்னை ஆராதனம் பண்ற முறையை இப்ப கிரமேன சொல்லிட்டு வரார் இந்த அத்தியாயத்துல. அது அர்க்யபாத்தியாதி உபசாரங்கள், தீபாராதனை முதலியவைகளான அதுக்கு வேலை சொல்றார். திருமஞ்சனம் ஆற்றும் பொழுது எப்படி திருமஞ்சனம் ஆற்ற ரங்கநாதனுக்கு எவ்வளவு சொகுசா வச்சிருக்கு. அநேகமா எல்லா கோவில்களையும் அதெல்லாம் போயிட்டு நம்ம ரங்கநாதன் கிட்ட மட்டும் இன்னும் அந்த மரியாதைகளும் அந்த சொகுசும் இன்னைக்கும் இருக்கு. பெரிய சன்னதிகள்லாம் கூட போயிடுத்து, வருத்தமா இருக்கு போனாக்க. கூடிய வரையில இங்க இருக்கு. அதுக்கு காரணம் கட்டு கோபா சில பேர் இருந்துண்டு பிடிவாதமா பண்ணிட்டு இருக்கிறதுனால. முதல்ல அந்த மகானுபாவால தான் நினைச்சுட்டே இருப்பேன் நான். விட மாட்டேன்னு இருந்துட்டு இருக்கிறா இல்லையா சில பேர், விட மாட்டேன்னு இருந்துன்னு பண்ணிட்டு இருக்கிறதுனாலதான். அதனால அந்த ஒரு சொகுசு அதை பார்க்கணும் இல்லையா, பெருமாள் கொஞ்சம் பனி பட்டுடுமோ அப்படின்னு உடனே மோடுறா. இளம் வெயிலா இருந்தாலும்.
மீண்டும் அடுத்த தெய்வீக இறை அருட்பகுதியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது முருகனடியார்கள் சீனிவாசன் விஸ்வநாதன். வணக்கம். வெற்றிவேல் முருகன் கரோகரா, வள்ளிமலான கரோகரா, கச்சியம்பதி சண்முகநாதன் கரோகரா. ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே.